அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்முடைய தலை விதியை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இந்த அமல் நிச்சயம் உங்களை கைவிடாது. ஏன்னா அல்லாஹ் ரசூல் சத்தியமிட்டு சொன்னது. இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். இன்னும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களில் மிக மகத்தானது எது அப்படின்னு கேட்டால் துவா கேட்கறது தான். அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடியது என்ன நம்மக்கிட்ட அப்படின்னா துவா கேட்கறது தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். நம்ம அமல்கள் செய்கிறத விடவும் அல்லாஹ்விடத்தில் கேட்குறத அல்லாஹ் விரும்புகிறான். இது ஒரு முஸ்தஹப்பான ஒரு செயலாகவும் இருக்குது. அப்படி நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கிறதுல நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களோடு சேர்த்து நம்ம முன் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு இன்னும் கூடுதல் சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த அமல் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு அமல். இந்த அமலை யார் வேணும்னாலும் செய்யலாம். இந்த அமல் நிச்சயம் உங்களை கைவிடாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமலும் கூட. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை விரும்புகிறீங்களோ, அதாவது உங்களோட வாழ்க்கையில் எந்த மாற்றத்துக்காக காத்துட்ருக்கீங்களோ அந்த மாற்றத்தை நீங்கள் நிய்யத்தை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் இதிலிருந்து ஒரு திக்கரை நீங்கள் 700 முறை ஓதணும். இந்த அமல் தொடர்ந்து 7 நாட்கள் செய்யக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமல். 700 முறையா அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப பெரிய ஒரு அமலாக நீங்கள் நினைக்கவே வேணாம். 700 முறை அப்படிங்கிறது ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் ஓதி முடிச்சிட முடியும். ஏன்னா நம்ம ஒரே ஒரு வார்த்தையை தான் நம்ம திக்ராக ஓத போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அமலில் கூட உங்களோட தலையெழுத்து மாறலாம். ஏன்னா நீண்ட நாளாக ஒரு துவாவை கேட்டுட்ருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு அமலை அல்லாஹ் தஆலா தலைவிதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக பொறுமையாக இருக்கும் இல்லையா, பொறுத்து இருக்கோம் இல்லையா, அல்லாஹ் தருவாங்கிற அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சுருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக அதற்காக ஏதாவது ஒரு அமல்லையாவது நம்முடைய தலையெழுத்தை அல்லாஹ் தஆலா மாற்றி அமைக்கலாம். அந்த அமல் இந்த அமலாக கூட இருக்கலாம். ஒரு முறை நீங்கள் இந்த அமலை நம்பிக்கையோட நீயத்தை வச்சுக்கிட்டு செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களுடைய தலைவிதி எப்படி மாறணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படி மாறிடும். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திக்ரு. இந்த திக்ருகள்லாம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்களில் ஒரு திக்ரு தான் நம்ம தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு கிழமைக்கு நம்ம ஓத போகிறோம். இந்த ஒரு அமலை நீங்கள் எந்த கிழமையிலிருந்து வேணும்னாலும் தொடங்கலாம். நீங்கள் நல்ல முறையில் 7 நாட்கள் நீங்கள் இதை முடிக்கணும். இப்போ இந்த திக்கரை நம்ம சனிக்கிழமை தொடங்குறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது ஒவ்வொரு கிழமைக்கு ஒவ்வொரு திக்ரு அந்த மாதிரி.
இப்போது சனிக்கிழமை நம்ம தொடங்குறோம் அப்படின்னா அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா முஅமினு அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை நீங்கள் 700 முறை ஓதிக்கணும். முஅமின் அப்படின்னா அபயம் அளிக்கக்கூடியவன். அபயம்னா என்ன? உதவி செய்யக்கூடியவன். இந்த மாதிரி அபயம் அளிக்கக்கூடியவனே அப்படின்னு அழைக்கிறோம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை நம்ம தொடங்கணும் அப்படின்னா யா சலாமு அப்படிங்கிறத 700 முறை ஓதிக்கணும். யா சலாம் அப்படிங்கிற பெயருக்குள்ள எல்லா விதமான தன்மைகளுமே இருக்குது. சலாம் அப்படிங்கிறது நம்ம சாந்தி, அமைதி, இது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை நியாமத்துக்களையும் உள்ளடக்கிய வார்த்தை தான் இந்த சலாம். அதனால தான் மலக்குமார்கள் நபிமார்களுக்கு சலாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் அல்லாஹ்வும் நமது ரசூல்லாவின் மீது சலாம் சொல்கிறான். அப்போ அந்த சலாம் அப்படிங்கிறதுக்குள்ள எவ்வளோ ஒரு சிறந்த மகத்தான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். அதனால தான் நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்க்கும்போது சலாம் சொல்லிக்கிறது. அதனால் இந்த மகத்தான பெயரை நம்ம சொல்லும்போது சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்ம விரும்பக்கூடிய ஒரு சலாமத்தான வாழ்க்கையை நமக்கு தருவான். அதனால் ஞாயிற்றுக்கிழமை இந்த திக்கரை ஓதிக்கோங்க. அடுத்தது திங்கட்கிழமை யா வதூத் அப்படிங்கிற திருநாமத்தை 700 முறை ஓதுங்க. இந்த வதூத் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்பாளன், உள்ளன்பு மிக்கவன், அன்பை கொடுக்கக்கூடியவன். இந்த பெயரை உச்சரிக்கும் போது நீங்கள் யாருடைய அன்புக்காக இதை வந்து நீங்கள் ஓதுறீங்க, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனையாக இருக்குது, அது தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஓதுனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இதை ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய அன்பை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நசீபாக கொடுத்துருவான். அது வெளியாட்களாக இருந்தாலும் சரி, உள்ள குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தவங்க தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நான் அன்பாக இருக்கேன், அவங்க என் மேலே அன்பாக இல்லை, அவங்க அன்பாக மாறினா இன்னும் கொஞ்சம் வேலை இலகுவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை நீங்கள் நியத்து வச்சு ஓதலாம். இன்னும் இந்த பெயரை நீங்கள் உச்சரிக்கிறனால அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு அன்பு கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு பெயரை நம்ம உச்சரிக்கும் போதும் கட்டாயம் அந்த பெயருக்குரிய தன்மையை அல்லாஹ் தருவான். முஅமின்னு சொல்லும்போது நமக்கு உதவி செய்வான், சலாம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சலாமத்தை கொடுப்பான், வதூத் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹினுடைய அன்பு நமக்கு கிடைச்சிருது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை யா வஹாபு அப்படிங்கிற திருநாமத்தை நம்ம 700 முறை ஒதிக்கலாம். யா வஹாப் அப்படின்னா என்ன? பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹ்வை அழைக்கும் போது நம்ம கேட்குற விஷயம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா நமக்கு அதை இலகுவாக முடிச்சு தருவான். இது அத்தனை தேவைகளையுமே உள்ளடக்கியது. எந்த தேவைக்கு வேணும்னாலும் இந்த திருநாமத்தை நம்ம எடுத்து கட்டாயம் ஓதலாம். அதற்கான பலன் நமக்கு கிடைத்தே தீரும். அந்த அளவு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அல்லாஹினுடைய பெயர். அதனால் இந்த திக்கரை நம்ம 700 முறை ஓதிக்கலாம். அடுத்தது புதன்கிழமை யா லத்தீஃபு அப்படிங்கிற திருநாமத்தை 700 முறை நம்ம ஓதிக்கலாம். யா லத்தீஃப் அப்படின்னா என்ன? நுட்பமானவன். இந்த ஒரு திருநாமத்தை நம்ம உச்சரிக்கும் போது நம்முடைய பிரச்சனை அது எவ்வளோ மழை போல இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காத காரியமாக இருந்தாலும் சரி, எனக்கு இது தெரியாது, என்னால் இது முடியாது அப்படின்னு நம்பிக்கை இழந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹாலா நமக்கு அதை முடிச்சு தருவான். ஏன்னா அல்லாஹாலா எல்லா விஷயத்துக்குள்ளேயுமே நுட்பமானவனாக இருக்கிறான். அதனால் கட்டாயம் நம்ம கேட்கக்கூடிய துவாவை கபூலாக்கி தருவான். எனவே இந்த திருநாமத்தை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது வியாழக்கிழமை யா அலீமு அப்படிங்கிற மகத்தானவனேங்கிற திருநாமத்தை நம்ம 700 முறை நம்ம திக்ரு செய்யலாம். இந்த மகத்தானவனே அப்படிங்கிற அழைக்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அது அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. அதனால தான் சுபஹான ரப்பியல் அலீம் அப்படின்னு தொழுகையில் ருக்கூல கூட நம்ம ஓதக்கூடியவங்களா இருக்கோம். இன்னும் சுபஹான ரப்பியல் அலீம் அப்படின்னு சொல்கிற அந்த திக்ர் இருக்கு இல்லையா, அதுதான் மலக்குமார்களுடைய உணவாக இருக்குது. இந்த ஒரு திக்ரினுடைய சக்தி கொண்டு, இதனுடைய குவத் கொண்டு தான் அல்லாஹ் தஆலா அனைத்து படைப்புகளுக்குமே ரிசுக்கு வழங்குறான். அதனால் இந்த மகத்தானவனேங்கிற திக்ரு நம்ம சொல்ல சொல்ல நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்புமாக மாறும். ஆனால் இது நம்மள நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. எத்தனை பேர் அலீம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை திக்ரு செஞ்சுருக்கோம் அப்படின்னா கட்டாயம் கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர், அதுவும் உலமாக்கள் வந்து திக்ரு செய்வாங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து இதனுடைய சக்தி கொண்டு. மற்றவர்களுக்கு இந்த பெயரினுடைய பலன் தெரியாது. இன்று முதல் நீங்கள் ஓத ஆரம்பித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு வெறும் 10 முறையாவது நீங்கள் யா அலீமு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைச்சி பாருங்கள். நீங்கள் கேட்குறதையெல்லாம் அல்லாஹால உங்களுக்கு கொடுப்பான். இதை வியாழக்கிழமை 700 முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை நம்ம ஓத வேண்டிய திக்ரு யா அல்லாஹ். அனைத்து பெயரையும் உள்ளடக்கிய வார்த்தை, அல்லாஹுவுக்கு பிரியமான வார்த்தை, நம்மை படைத்த ரப்ப நம்ம அழைக்க வேண்டிய வார்த்தை. இந்த வார்த்தையை 700 முறை நீங்கள் திக்ரு செய்யுங்க. ஜுமாவுடைய தினத்தில் இந்த சொல்லக்கூடிய 7 திக்ரையும் நீங்கள் நியத்து வைக்கணும். 7 நாள் நான் இந்த 7 திக்ரையும் நான் முடிக்கிறேன்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஹாஜத்தை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வரும். என்னென்னா நிறைய தேவைகளுக்காக இதை ஓதலாமா அப்படின்னு கேட்பீங்க. ஒரு தேவைக்காக ஓதி பாருங்க. அந்த ஒரு தேவை உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய தேவையாக இருக்கலாம். அந்த மாதிரி நடக்காத காரியம், அல்லது நான் ஆசைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும், ஒரு வேலை எனக்கு கிடைக்கணும், ஒரு தொழில் எனக்கு அமையணும், இந்த கடன் தீரணும், எங்களுக்கு பண உதவி கிடைச்சே ஆகணும், வீட்டில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகள் தீரணும், இந்த மாதிரி பெரிய தேவை, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அந்த தேவைகளுக்கு மட்டும் நீங்கள் 7 நாள் ஓதுறேன் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் 7 நாள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்துட்டு சஜிதாவில் போயிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதே போல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த திக்ரை 700 முறை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த துவாவை நீங்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த அமலை செய்கிறீங்களோ அந்த துவாவை நீங்கள் சஜிதாவில் போயிட்டு நீங்கள் அன்னன்னைக்கு நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க.
7 நாள் முடிவில் நீங்கள் 7 நாள் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்ல செய்தியை தருவான். நீங்கள் விரும்பக்கூடிய காரியத்தை உங்களுக்கு நடத்தி தருவான். உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள் அத்தனையிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பளிப்பான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. மேலும் இந்த அமலை முடிச்சுட்டு கட்டாயம் எல்லா மக்களுடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படிங்கிற ஒரு துஆவையும் கேட்டுக்கோங்க. அப்படியே அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவும் தனித்தனியாக துஆக்கள் கேட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கட்டும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.